Hi students, இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா S S C M T S இருக்க டாப் ஜிஎஸ் ஜிகே கொஸ்டின் தான் நம்ம பார்க்க போறோம். இதெல்லாம் எதுல இருந்து கேட்டிருக்காங்கன்னா நம்ம பார்க்குற கொஸ்டின் எல்லாமே சிஜிஎல்ல கேட்ட கொஸ்டின் அண்ட் சிஹெச்எஸ்ல கேட்ட கொஸ்டின் தான் இப்போ முடிஞ்சதுல. ஸோ இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஃபிஃப்த் பார்ட். நம்ம ஆல்ரெடி ஃபோர் பார்ட்ஸ்ல நிறைய கொஸ்டின் பார்த்தோம். இது ஃபைனல் பார்ட்னால எல்லா கொஸ்டினும் நான் செப்பரேட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது தமிழில் தான் இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி நீங்கள் இதை பாருங்க. பந்தி டான்சர் வந்து என்ன காஸ்டியூம் வேர் பண்ணியிருப்பாங்கன்னு கேட்குறாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் இமேஜை பார்த்தாலே தெரிஞ்சிடலாம். கண்டிப்பாக சாரி கிடையாது. ஏன்னா வந்து குரூப் ஆஃப் மென் வந்து ஒவ்வொருத்தவங்க மேலே ஏறி நிற்பாங்க. அப்போ மேலே ஏறி நிற்கும் போது அவங்கனால குர்தாவும் வியர் பண்ணியிருக்க முடியாது. அப்போ நம்மளுக்கு அந்த இமேஜ் தெரியணும் எப்படி அந்த டான்ஸ் இருக்குன்னு. அப்போ ஆன்சர் இதுக்கு தோட்டி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். வேட்டி இந்த மாதிரி தான் இருக்கும். அவங்க வேட்டியை மடிச்சு இந்த மாதிரி பேண்ட் மாதிரி பண்ணியிருப்பாங்க. எதுக்கு இதை கொண்டாடுறாங்கன்னா சனாதனி கம்யூனிட்டி தான் கொண்டாடுறாங்க. எதுக்குன்னா ஃபவுண்டர் ஆஃப் சனாதனா தர்மா, அதை கண்டுபிடிச்சவருடைய நினைவுக்காக இது கொண்டாடுறாங்க சத்தீஸ்கர்ல. மற்ற ஆப்ஷன்லாம் வராது, நீங்க இதை படிச்சு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மத்திய பிரதேஷ்ல unmarried girls blows the lamp inside the decorated earthen pot during the Gangaur. இந்த பண்டிகை பேர் என்னன்னு கேட்குறாங்க. இப்போ மத்திய பிரதேஷ்ல மேரேஜே ஆகாத பெண்கள் வந்து அவங்க தலையில ஒரு தீச்சட்டி மாதிரி வச்சிருப்பாங்க. அதோடைய பண்டிகை பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா குத்லியா. குத்லியா என்னன்னு பார்த்தோம்னா the Gangaur festival celebrated like Rajasthan and Madhya Pradesh. அப்போ பார்த்துக்கோங்க, இதுல ரெண்டு ஆன்சர் நம்ம எடுத்துக்கலாம். அந்த கேங்கூர் ஃபெஸ்டிவல் எங்க இருக்கு? ராஜஸ்தான்லயும் மத்திய பிரதேஷ்ல நடக்குது. அந்த அன்மேரிட் கேர்ள் என்ன பண்றாங்க, தலையில லேம்ப் வச்சிருக்காங்க is earthen பார்ட்ல. அது பேர் என்னன்னா குதிலியன், அந்த டான்ஸ் பேரு, அந்த ஃபெஸ்டிவல் பேரு. மற்ற ஆப்ஷன்லாம் நீங்க பாத்தீங்கன்னா மட்கி, தீப்தன், இதெல்லாம் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஒரு ஃபெஸ்டிவலை கொண்டாடுறது. ஓகே, அடுத்த question, Toda combines martial art with Himachal Pradesh. அப்போ இதில் மூணு கொஸ்டின் நம்ம இதிலே கவர் பண்ணிடலாம். தொடா வந்து இமாச்சல் பிரதேசில் விளையாடுறாங்க. எந்த விளையாட்டுன்னு பார்த்தோம்னா ஆர்ச்சரி. யார் பண்றான்னா ராஜ்பூட்ஸ். அப்போ ஒரு கொஸ்டின் நம்மளுக்கு நாலு ஆன்சர் கிடைச்சிருச்சு. இதுக்கு ஆர்ச்சரி. நான் பின்னாடி இந்த கொஸ்டின் சொல்றேன், ராஜ்பூட் இதுக்கு எப்படி வருவாங்கன்னு. அது ஒரு கொஸ்டின் எஸ்எஸ்சி சிஜிஎல்ல கேட்டிருக்காங்க. Toda unique traditional martial art form from the Himachal Pradesh. Himachal பிரதேஷ்லேருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு கலாச்சாரமான ஒரு ட்ரெடிஷ்னல் மார்ஷியல் ஆர்ட். அதாவது அந்த நம்ம ஊர்ல எப்படி அந்த கத்தி சண்டை மாதிரி சொல்றோமோ அந்த ஊர்ல வந்து வில் சண்டை, அது ஆர்ச்சரிலாம் நம்ம இங்கிலீஷ்ல சொல்லுவோம். ஓகே, இதுல வந்து எந்தெந்த டீம் இது பண்ணோம், Pandavas, Kauravas use bows and arrows to demonstrate அவங்களுடைய ஸ்கில் காட்டுறதுக்காக இந்த ரெண்டு டீமா வந்து அவங்க ப்ளே பண்ணுவாங்க. ஓகே, அடுத்து அடுத்து பாண்டவானி பெர்ஃபார்ம்டு. இந்த டான்ஸ் எந்த ஊர்லன்னு பார்த்தோம்னா சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷோ, ஜார்க்கண்டோ, கேரளாவோ கிடையாது. இவங்க தான் அந்த அந்த காஸ்டியூம் இப்படி தான் இருக்கும் இந்த டான்ஸ் பண்றவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ்ல. Okay, Pandavani is the traditional folk ballad. பேலட்ன்றது ஒரு டைப் ஆஃப் பீட், ஒரு ஒன் த்ரீன்னு நம்ம சொல்லுவோம் மாதிரி. அதுல வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பீட்டாக இருக்கும், மைல்டாக இருக்கும். இது மகாபாரத்லேருந்து எடுக்கப்பட்ட ஒரு கதை. கதை மீன்ஸ் அதுல நடக்கிற ஒரு விஷயத்தை தான் அந்த பாண்டவனில் சொல்லுவாங்க. அது எந்த ஊர்னா சத்தீஸ்கர். ஃபேமஸ் ஆர்டிஸ்ட் யாருன்னு பார்த்தோம்னா தீஜன் பாய். இது கூட கேட்கலாம். பாண்டவன்ல எந்த ஆர்டிஸ்ட் ஃபேமஸாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆப்ஷன்ல தேஜன் பாய் கூடி வைக்கலாம். ஓகே, அதே மாதிரி ஜார்க்கண்ட், மத்திய பிரதேஷ்ல இந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ண மாட்டாங்க. இதோடைய பிரைமரி கல்ச்சர்னு பார்த்தோம்னா சத்தீஸ்கர் தான். கதகளி, மோகினி ஆட்டம் வந்து கேரளால வரும். ஸோ இது ரெண்டுமே டிஃப்ரெண்ட். ஸோ நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். அடுத்து பார்த்தோம்னா Wangala festival is associate which of tribes. எந்த ட்ரைப் வந்து வங்காளா கொண்டாடுற திருவிழா கொண்டாடுறவங்க பார்த்தாங்கன்னா கேரோ ட்ரைப் ஆஃப் மேகாலயா. மேகாலயால நிறைய ட்ரைப் இருக்காங்க. அந்த கேரோ ட்ரைப் வந்து இந்த வங்காளா ஃபெஸ்டிவலை கொண்டாடுறாங்க. எதுக்கு கொண்டாடுறாங்கன்னு பார்த்தோம்னா post harvest festival of the Garo people. அவங்களுடைய விளைச்சல் முடிஞ்சு அறுவடை முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த சாமிக்காக நன்றி செலுத்துறதுக்காக சன் காட் மிசிசிலாங், அதுதான் வந்து அவங்களுடைய சன் காட். அது வந்து ஒரு அறுவடை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அது ஒரு நன்றி செலுத்துற மாதிரி நல்லபடியா முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு நேர்த்தி கடன் மாதிரி நம்ம சொல்லுவாங்க, அந்த மாதிரி பண்றாங்க. அது யார் பண்றா? கேரோ ட்ரைப். எப்ப பண்றாங்க? போஸ்ட் ஹார்வெஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் மேகாலயால. எந்த சாமிக்குன்னு கேட்டா மிசி சல்ஜோங். ஓகே, அடுத்த கொஸ்டின் நம்ம பார்த்தோம்னா Mizo Mizo musical instrument made of the curved wooden piece the played with the hammer. தான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன் பாருங்களேன். இது பேர் என்னன்னு கேட்குறாங்க. இது பேர் என்னன்னா தலுதாங். நம்மளுக்கு வாயிலே இது நுழையாது, பட் நம்மளுக்கு அது முக்கியம் கிடையாது. இது எப்படியாச்சும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த மிசோ மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ல மரச்ச மரத்தை வச்சு ஒரு குச்சி, அதுக்கப்புறம் ஹார்மர் மூலமா நம்ம சவுண்டு ப்ரொடியூஸ் பண்ற பேர் என்னன்னா தலுக்குத்தாங். ஓகே, அதோட எக்ஸ்பிளனேஷன் பார்த்தோம்னா Mizo music musical instrument the type of the xylophone. Xylophone பார்த்தோம்னா அது நம்ம ஒரு ஏர் மூலமா நம்ம ஒரு ஸ்ட்ரிங் இல்லாம ஏர் மூலமா லைக் ஃப்ளூட் மாதிரி ட்ரம்பட் மாதிரி நம்ம யூஸ் பண்ணலாம். நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்க, உங்களுக்கு வரும். த்ரீ லாங்ஸ் மூணு மரத்தை சேர்த்து அது பண்ணியிருக்காங்க. அது மூலமாக சவுண்ட் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அது பேர் என்ன? மியூசோ மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் தலப்தான். ஓகே, அதுக்கப்புறம் which two basic postures from foundation of Odissi dance. Odissi டான்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேசிக் போஸ்சர் அதுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது அவங்களுடைய ஒடிசி நடனத்தின் அடித்தளமாக எந்த இரண்டு அடிப்படை நிலைகள் உள்ளன? அதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா சோவக், திருபாங். இந்த சோவக்குன்னு பார்த்தோம்னா மாஸ்குலின் மேலுக்கும், திருபாங் பார்த்தோம்னா ஃபீமேலுக்கும். ஸோ அதனால கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, கொஸ்டின் மாற்றி கூட கேட்பாங்க. இங்கே பாருங்க, Chowk is a masculine square pose with where the body weights equally balance the both feet. Body உடம்பும் சேர்ந்து ஈக்குவலாக இருக்கும். அது எந்த காடுக்கு இன்ஸ்பயர் ஆகி பண்ணுறாங்கன்னா லார்ட் ஜெகநாத். ஜெகநாத் டெம்பிள் எங்கே இருக்கு? ஒரிசால இருக்கு. ஸோ இப்போ ஒரு கொஸ்டின்ல நம்ம இந்த மாதிரி நிறைய கொஸ்டினை நம்ம கலந்து படிக்கணும். அப்போதான் நம்ம ஈஸியாக மண்டில் ஏற்றிக்க முடியும். ஓகே, தாண்டவா லசையான்னு பார்த்தோம்னா விக்ரஸ் மாஸ்குலினுக்கும் ஃபிமைனுக்கு வந்து கிரேஸ், பட் ஆனால் இது போஸ்டர் கிடையாது. சாக்கர் அண்ட் முந்த்ரா. சாக்கர் வந்து சுத்துறது, முந்த்ரா வந்து ஒரு ஆங்கர்ச்சர். நம்ம யோகா பண்றோம் முந்த்ரான்னு சொல்லுவோம்ல, அதுதான் இது. இதுவுமே வந்து ஒரு ஃபவுண்டேஷனல் போஸ்டர் கிடையாது. நத்தியா நிருத்தியான்னு பார்த்தோம்னா இது வந்து நத்திய சாஸ்திரான்னு சொல்லிட்டு நம்ம ஒரு புக் பார்த்துருப்போம். அதுல இருந்து கொண்டு வந்த பார்த்து ஒரு டான்ஸ் எக்ஸ்பிரஷனாக அது நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் போலா ஃபெஸ்டிவல். போலா ஃபெஸ்டிவல் வந்து பாலகாத் டிஸ்ட்ரிக்ட் ஆஃப் மத்திய பிரதேஷ். மத்திய பிரதேஷ்ல இருக்கிற பாலகாத்னு ஒரு இடத்துல இது கொண்டாடுறாங்க போலா ஃபெஸ்டிவல். எதுக்குன்னு பார்த்தோம்னா இங்கே நான் உங்களுக்கு கவு போட்டிருக்க மாதிரி தெரியும், பட் இது கவு கிடையாது, இது வந்து ஆக்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா திம்பல் இருக்கு பாருங்க. அப்போ நீங்க என்ன பண்ணணும், ஆன்சர் புல் ஒர்ஷிப்னு போடணும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே கவு ஒர்ஷிப்னு இருக்கு, அப்போ அது வராது. புல் ஒர்ஷிப் ஞாபகம் வச்சுக்கோங்க. பால் புல் அப்படியே ரைமிங்காக வச்சுக்கோங்க. போலா புல், நம்மளுக்கு இந்த நாலு வார்த்தை எப்படி உங்களுக்கு நிமோனிக்ஸ் யூஸ் பண்ண முடியுதோ அப்படி யூஸ் பண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க. Okay, bull worship, the pole of the agriculture celebrated by farmers, மத்திய பிரதேஷில் பண்ணுறாங்க. அது எந்த ஊர்னு பார்த்தோன்னா பாலாகாட் அந்த மாதிரி ஊர்லலாம் பண்ணுறாங்க. ஓகே, அடுத்து இந்த கவு ஒர்ஷிப்னு பார்த்தா நம்மளுடைய மாட்டுப் பொங்கல்ல மாட்டுப் பொங்கலும் வரும், மாட்டுப் பொங்கல்ல கவும் வரும் புல்லும் வரும். அது நம்மளுடைய ஊர்ல நடக்கிறது. அதுக்கப்புறம் அல்லரிப்பு. இது வந்து பரதநாட்டியத்துல என்னத்தை சொல்றாங்க, அந்த இதுதான் வந்து அல்லரிப்பு ஸ்டெப்னு நம்ம சொல்லலாம். அல்லரிப்பு இது எதுக்குன்னா ஒரு ஃப்ளவர் மலர்களால் அலங்கரித்ததை அவங்க ஷோ பண்றாங்க. To adorn with the flowers. அப்போ அலரிப்பு வந்து என்ன ஒரு கான்டெஸ்ட்ல நம்ம பரதநாட்டியம் யூஸ் பண்ணணும்னு கேட்டாங்கன்னா ஃப்ளவர்ஸை எக்ஸ்ப்ளோர் பண்றோம், ஒரு பூவால அலங்கரிச்ச மாதிரி அவங்க கையை பூ மாதிரி விரிச்சு காட்டுறாங்க நம்ம சொல்லணும். Flowering to adorn with the flowers. Explanation நீங்க ரீட் பண்ணிக்கோங்க. ஓகே, அதுக்கப்புறம் which traditional theatre form from the Karnataka. கர்நாடகாவில் இந்த டான்ஸ் பேர் என்னன்னு கேட்டிருக்காங்க. அந்த டான்ஸ் பார்த்தோம்னா elaborate costume, makeup, dance drama நம்ம காந்தாரா மூவியில் பார்க்குற மாதிரி இருக்கும். பட் மோர் ஓவர் அதே மாதிரி தான், இது காந்தாரா மாதிரி தான். அது பேர் என்னன்னா யாக்ஷகனா, யாக்ஷகனா பண்டிகை.
ஓகே, அந்த டான்ஸை ஆடுவாங்க. யாக்ஸாங்கலால இந்த மாதிரி ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபோக் வந்து அங்கிருந்து தான் ரெடி பண்ணது. அந்த டான்ஸ் எல்லாமே அந்த காந்தாரா பேஸில் தான் இருக்கும். காந்தாரா ஒன்ல அந்த டான்ஸ் ஆடும்ல, அதே மாதிரி தான் இந்த யாக்ஷகானாவும் நடக்கும். இது வந்து கர்நாடகாவில் கொண்டு வந்த டான்ஸு. இது எதுலேருந்து கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தாங்கன்னா ராமாயணா அண்ட் மகாபாரதால தான் கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்த்தோம்னா இது செகண்ட் செட்டு, பட் நான் ஃபைனல் செட்னால சேர்த்து கொண்டு வந்திருக்கேன். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்குறோம். ஜூமர் டான்ஸை பற்றி கேட்டிருக்காங்க. ஜூமர் டான்ஸ் வந்து ஜார்க்கண்டோட அந்த ஆர்வஸ் டான்ஸ்ல வருமான்னு கேட்குறாங்க. வரும் கண்டிப்பா. Women alone perform the Mardani variant wielding the swords. இது கிடையாது, இதுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஜூமர் டான்ஸ் தான், இதுதான் ஜூமர் டான்ஸ். இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, பெண்கள் மட்டுமே வாள் ஏந்தி மர்தானி வகையை சேர்கிறார்களா அப்படிலாம் கிடையாது, ரெண்டு பேருமே சேர்ந்து தான் ஆடுவாங்க. ஆனா இந்த ஜூமர் டான்ஸ் மட்டும் கேர்ள்ஸ் ஆடுவாங்க வித்தவுட் ஸ்வாட்ஸ், அதனால இது தப்பு. அப்ப ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா ஒன்று மட்டும் சரி. அதுதான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இதை நீங்கள் ரீட் பண்ணிக்கோங்க ஆர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஏன்னா வீடியோவை நான் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே முடிக்கணுன்றதுக்காக தான் வேகமாக ஸ்கிப் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு பிடிஎஃப்ல தெளிவாக நான் கொடுத்துருக்கேன், ரீட் பண்ணிக்கோங்க. லவானி டான்ஸ் இது வந்து நம்மளுக்கு மகாராஷ்டிரான்னு தெரியும், பாருங்க மகாராஷ்டிரான்னு தெரியும். பட் இதுல வந்து என்ன இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ணுவான்னு கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு மிருதங்கம் தெரியும், தேப்லா தெரியும், நகதா தெரியாது, தோலக்கி தெரியாது. இதுக்கு ஆன்சர் தோலக்கி. இது ரெண்டுமே வராது. பட் தோலக்கின்னு பார்த்தோன்னா அது ஒரு பெர்குஷன் இன்ஸ்ட்ருமெண்ட் தான். பெர்குஷன் என்னன்னா அந்த தாளம் போடுறதுக்கு ஏற்ற மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட் தான் பெர்குஷன் சொல்லுவாங்க. தோலக்கி தான் வந்து லவானி டான்ஸ்ல யூஸ் பண்றாங்க. ஓகே, அதுக்கப்புறம் தேர்ட்டீன்த் கொஸ்டின் தொடா. தொடானா நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம், ஆர்ச்சரி. எங்க இமாச்சல் பிரதேஷ்ல யாரு பண்ணுவான்னு சொன்னேன், ராஜ்புட்ஸ்ன்னு சொன்னேன். அப்போ அந்த கொஸ்டின் கேட்டனால தான் நான் அங்கேயே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். அதுக்கு ஆன்சர் ராஜ்புட். இதோட எக்ஸ்பிளனேஷன் இங்க இருக்கு, டீட்டெயிலாக நீங்க பார்த்துக்கோங்க. வங்காளா, வங்காளா திருவிழா யார் கொண்டாடுவா? கேரோ. அவங்க யாரு? மேகாலயால இருக்காங்க. எதுக்கு கொண்டாடுறாங்க? போஸ்ட் ஹார்வெஸ்ட்ல கொண்டாடுறாங்க. இதோட எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்கேன். எந்த சாமிக்குன்னா மிஷ் ஷல்ஜாங். ஓகே, அதுக்கு இன்னொரு நேம் என்னன்னா அண்டர் ட்ரீம்ஸ் ஃபெஸ்டிவல் கூட சொல்லுவாங்க. Carnatic music, which type of composition post commonly during the concert and focus mixed melody and ரிதம்னு பார்த்தோம்னா இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் தான். அது பேர் என்னன்னா கிருதின்னு வாங்க. இந்த இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் பேர் கிருதி கிடையாது, அதோடைய டோன் அந்த கம்போசிஷன் பேர் வந்து கிருதி. நான் உங்களுக்கு பார்ட் டூல அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க என்ன டவுட் இருந்தா. அந்த கிருதி என்ன பார்த்தோம்னா கோர் கம்போசிஷன் ஃபார்ம்ல கர்நாடிக் மியூசிக்ல வந்து ஒரு கோர் கம்போசிஷனாக இருக்கு. இது டிப்பிக்கல் கான்சர்ட்ல வந்து பார்த்தோம்னா மெலடியாகவும் இருக்கும், ரொம்ப வார்மாக இருக்கும், எமோஷ்னலாகவும் இருக்கும். பல்லவி, அனுப்பல்லவி, சரணம் இதெல்லாம் சொல்றோம்ல, அந்த மாதிரி தான் இந்த கிருத்தியும், கிருத்தியோட பார்ட்ஸ் இதெல்லாம். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்குறோம். பூல்டி. பூல்டின்னு பார்த்தோம்னா இது எந்த ஊர்ல கொண்டாடுவாங்கன்னா உத்தரகாண்ட்ல கொண்டாடுவாங்க.
பட் எந்த ஹில்ஸ்ன்னு கேட்டாங்கன்னா குமணன் ஹில்ஸ். குமணன் ஹில்ஸ் தான் இதுதான். இந்த குமணன் ஹில்ஸ் இங்கே இருக்கு பாருங்க, இதுதான் இதுதான் வந்து புல்தே. அப்போ Phulde is the unique folkal festival Kumaon and Garhwal region of உத்தரகாண்ட்ல இருக்கிறது. இது எதுக்கு கொண்டாடுறாங்க? பசந்த் ரித்து, அதாவது அந்த ஸ்ப்ரிங் சீசனுக்கு கொண்டாடுறாங்க. நியூ இயர் இந்து கேலண்டர், நம்மளுக்கு ஏப்ரல் ஃபோர்டீன் சித்திரை மாதிரி அவங்க ஊர்ல இந்த பண்டிகை கொண்டாடுறாங்க பூல்தே. ஓகே, அடுத்து அதே கொஸ்டின் தான், பட் டிஃப்ரெண்ட்டாக கேட்டிருக்காங்க சிஜிஎல்ல. பூல்தே வந்து எந்த ஸ்டேட்னு கேட்டிருக்காங்க, அங்கே எந்த ஹில்ஸ்ன்னு கேட்டாங்க. இந்த இடத்துல எந்த ஸ்டேட்னா உத்தரகாண்ட். ஓகே, அடுத்து which of the following ritual dance performed during the Mopin festival? Mopin festival எந்த சமாச்சாரம் பண்ணப்படுதுன்னு பார்த்தோம்னா பாப்பியர். இந்த பாப்பியர்ன்றது இந்த ஸ்டெப்பு பேர் தான் பாப்பியர். Okay, Papier is the popular vocal dance perform by Galo tribe. Arunachal பிரதேசில் இது கொண்டாடுறாங்க மோபின் ஃபெஸ்டிவல். எதுக்குன்னா ப்ராஸ்பரிட்டி, வெல்த் அண்ட் ஈவில் ஸ்பிரிட்லாம் போகிறதுக்காக கொண்டாடுறாங்க. ஓகே, பிகு வந்து அசாம் நமக்கு தெரியும். சங்கப்பட்டன் போனோம்னா இது அருணாச்சலத்தில் இன்னொரு டான்ஸ், பட் இதில் மோபின் ஃபெஸ்டிவலில் ஆட மாட்டாங்க. அதுக்கப்புறம் கரீனா கார்னிவல். இந்த கரியா திருவிழா வந்து எங்கே கொண்டாடுவாங்கன்னா திரிபுரா. இது எந்த ஃபேஸோட கைடன்ஸ்ன்னு பார்த்தோம்னா ஓச்சாய். அதுதான் இது, இந்த ஓச்சாய். இதோட எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். திருப்பூரி பீப்புள் தான் கொண்டாடுவாங்க கரியா சாமியை கும்பிட்றதுக்காக, செல்வத்துக்காகவும் நல்ல ஒரு வளத்துக்காகவும் அந்த சாமியை கொண்டாடுவாங்க. அப்போ ப்ரீஸ்ட் வந்து என்ன கைடன்ஸ்லனா ஓச்சாய் அந்த கைடன்ஸ்ல தான் அதை கும்பிடுவாங்க. ஓகே, அதுக்கப்புறம் ஃபைனலாக உரிமை. உரிமை என்று அழைக்கப்படும் நெகிழ்வான வாளை பயன்படுத்துவது எந்த இந்திய தற்காப்பு கலைன்னு பார்த்தோம்னா களரிப்பட்டு. சிலம்பம் நம்ம ஊர் தமிழ்நாட்டில் சிலம்பம் குச்சி வச்சு பண்ணுவோம். கட்டக் வந்து இது வந்து பஞ்சாப், தாங்தாவும் இது நார்த் சைடு தான். ஓகே, அப்போ களிறுப்பாட்டுனா இங்கே மென்ஷன் பண்ணியிருக்க பாருங்க, இதுதான் களிறுப்பாட்டம். ஓகே, இங்கே எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த ஓல்டஸ்ட் ஃபைட்டிங், இந்த உரிமைன்ற அந்த யூனிக் ஃப்ளெக்சிபிளான ஸ்வாட் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா இந்த களிறுப்பாடு இதில் தான் வந்து கொண்டாடுவாங்க, யூஸ் பண்ணுவாங்க. ஓகே, இந்த வீடியோவில் பார்த்தோன்னா இந்த சீரியஸும் முடிச்சிட்டோம். அஞ்சு பார்ட், பார்ட் ஒன்லேருந்து பார்ட் டூ வரைக்கும் அரௌண்ட் ஒரு sixty to seventy five important music dance festival பார்த்துட்டோம். இது எல்லாமே எடுக்யூட்டிவ் பேட்டர்னில் கேட்டது. ஸோ மஸ்ட் வாட்ச் பண்ணுங்கள். பிடிஎஃப் வேணால் கண்டிப்பாக டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்து ஜிஎஸ் டாப்பிக்கில் உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள். நம்ம.